சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நானும் உன்னிடம் எவ்வளவோ சொல்லிவிட்டேன். ஆனால் நீ என்னை நம்பவே இல்லை. என்னை நீ ஏமாற்றுகிறாய். நம்புகிறேன் என்று நீ என்னை எதற்காக இப்படியே மாற்றுகிறாய்? ஒவ்வொரு நாளும் எனக்கு நல்லது செய்வார் என்று சொல்லிவிட்டு கவலைப்பட்டு நீ என்னை ஒவ்வொரு நாளும் திட்டிக் கொண்டு தான் இருக்கிறாய். நான் இன்று சரியாகும், நாளை சரியாகும் என்று நினைத்தாலும் சாய் எனக்கு சரி செய்யவே இல்லையே. எதையுமே இன்று நீ என் மீது கோபப்படுகிறாய். நான் சொல்வதை நம்ப மறுக்கிறேன். இதையெல்லாம் பார்த்துதான் நான் முடிவு எடுத்து விட்டேன். இதற்கு மேல் நீ என்னை நம்ப மாட்டாய். அதற்காக நான் அனைத்து விஷயங்களையும் தாராளமாகவே நல்லதாகவே செய்து விடலாமே என்று நீ எப்பொழுதாவது என்னை நம்புவாயா? உன்னுடைய வாழ்க்கையில் நான் எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்திருக்கிறேன். ஆனால் கெட்டதுதான் உன் கண்ணுக்கு முன் வந்து நிற்கிறதே தவிர நான் செய்த நல்லது எதுவுமே உனக்கு தெரியவே இல்லை. எப்பொழுதுமே என்னை திட்டிக் கொண்டு தான் இருக்கிறாய். பரவாயில்லை, ஆனால் நம்புகிறேன் என்று சொல்லி ஏன் என்னை ஏமாற்றுகிறாய்? நம்பினால் பொறுமையாக இருக்க வேண்டும் அல்லவா? நம்பாதவர்கள்தான் தேவையில்லாமல் ஏதேதோ சிந்தித்து கவலைப்பட்டு என்னை திட்டிக் கொண்டு இப்படியெல்லாம் இருப்பார்கள். நீதான் என்னை நம்புகிறாயே, அப்புறம் எதற்காக நீ கவலைப்பட வேண்டும்? கண்ணீரை வீணடிக்க வேண்டும். வாழ்க்கையில் எந்த அளவு என்னை நம்புகிறாயோ அந்த அளவுக்கு நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். அவர் என்னை பார்த்து கொள்வார் என்று சொல்கிறாய். ஆனால் நீ என்னை முழுமையாகவே நம்பவே இல்லை. உன்னுடைய அப்பாவாக என்னை நினைத்தாய். நீ நிச்சயமாக பொறுத்திருந்து உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் நீ என்னிடம் இருந்து பெற்றுக்கொள்வாய். உனக்கு பொறுக்க முடியவில்லை, என்னை நம்பவில்லை. இதற்குமே நான் அமைதியாக இருக்க விரும்பவில்லை. நான் செய்வதை செய்கிறேன். நீ தாராளமாக என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு மேலாவது என் மீது உனக்கு நம்பிக்கை வருகிறதா இல்லையா என்று நான் பார்க்கிறேன். உன்னுடைய அப்பா நான் உன்னை ஒரு நாளும் ஏமாற்ற மாட்டேன். உன்னை காலம் முழுவதும் சந்தோஷமாகத்தான் வைத்திருப்பேன். அதை புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய அனைத்து உனக்கு எவ்வளவு பெரிய நல்ல காரியம் எல்லாம் நடக்க இருக்கிறது என்பது இப்பொழுது புரியாது. ஆனால் சீக்கிரமாக புரிய வரும். அந்த நாளானது நெருங்கிவிட்டது. நீ நினைக்கிறாய் நமக்கு இன்னும் நல்ல நேரமானது நெருங்கவே இல்லை போல் என்று நினைக்கிறேன். ஆனால் அது அப்படியல்ல. உன்னுடைய நல்ல காலமானது நெருங்கிவிட்டது. ஆனால் அது உனக்கு புரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே.
உனக்கு எல்லாமே மாறும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையானது மிக பிரகாசமாக இருக்கப் போகிறது. சந்தோஷப்பட நான் நடக்கப் போவதை சொல்கிறேன், நடந்ததை சொல்கிறேன். திரும்ப எதற்காக நீ கவலைப்பட வேண்டும்? கவலைகள் இருந்தால் தூக்கி எறிந்துவிட்டு நிம்மதியாக இரு. இதற்கு மேல் என்னுடைய வேலையை நான் காட்டுகிறேன். எப்பொழுதுமே நான் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.